அம்மா அப்பா இல்லை தானே, ஸோ நீங்க தான் அட்வைஸ் பண்ணணும்.
இந்த ஊசி ஃபைனலா இருக்கும்.
ஏதாவது இருக்கா இல்லை போல? நான் ஏதாவது மாத்தணுமா? இல்லை.
இப்ப போனா அது அரசியல் விஷயம் ஆக்கிடுவாங்க.
எங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் வந்து கூடுதலாக ஊசி தான் பாவிக்கணும்.
சமூக வலைத்தளங்கள்ல வந்து கூடுதலா பெண்களுக்கு தனிப்பட்ட தாக்குதல்கள்.
யார் வந்து உண்மையா இருக்கு நம் எங்களோட மக்களுக்கு பார்த்து.
கேட்டா ஆயிரம்.
இல்ல இல்ல கேளுங்க கேளுங்க நீங்க. அதுக்கு தான் இதை பாவிக்கணும் பண்றது. பொரின்ல அம்மா அந்த அம்பு வில்லாதல் வைக்கிறதுக்குரிய பேக் வந்து அடிச்சு நான் என்னுடைய ஷாப் இருக்கு ஆன்லைன். வாங்க, என் பேர் டாக்டர் அர்ச்சனா. இந்த முறை எலெக்ஷன்ல நிற்கிறேன். ஊசி சின்னத்துல பதினேழாம் சுயேட்சை குழுவில். இதில் பின்னுக்கு எழுதி கிடக்க ஐயா இந்த மாதிரி வாக்கு போடணுமெண்டு.
இந்த ஷீட்
இது அந்த மெட்டர் ஷீட் கொண்டு வரு. இல்லை இல்லை, இதுல பதினேழாம் நம்பருக்கு நேர ஒரு வா இது போடணும். அதுக்கப்புறம் ஒன்பது பேர் இருக்கு நம்ம இங்கண்டையில. எந்த ரெண்டாவது, கௌசல்யாண்ட மூன்றாவது. நீங்கள் இதுல யார் தமிழருக்கு உண்மையா இருப்பினோன்னு நினைக்கிறீங்களோ அது பார்த்து போடணும்.
மூன்று பேருக்கு
மூன்று போடலாம், மேக்ஸிமம் மூன்று தான் போடலாம், மூன்றோட கூட போடக்கூடாதான். சரி வரணும் ஐயா. நான் இந்த முறை எலெக்ஷன்ல நிற்கிறேன். ஊசி சின்னத்துல சுயேட்சை குழு இலக்கம் பதினேழுல. என்னுடைய ஏதாவது கேள்வி கேட்க போறீங்களா? இதுல விரும்பின மூன்று பேருக்கு வாக்கு போடணும். இதுல நாங்கள் உதாரணத்துக்கு ரெண்டு மூன்று அஞ்சை போட்டு காட்டியிருக்கிறோம்.
உங்களோட மெட்ட பகுதி இல்லை தானே?
யார் அண்ணே?
உங்களோட சேர்ந்த கூட்டணி.
இந்த ஒன்பது பேர் நிற்கிறோம்.
ஆ
ஓ,
அவற்றை நம்பர் எட்டு
ஆ
மயூருண்ட நம்பர் எட்டு, மற்றது பிராசன் உங்களை மாதிரி ஒரு பிஸ்னஸ் மேன் தானே வரும்.
விரும்பின மூன்றுக்கு போடலாம்.
ம்
எலக்ட்ரிக்கல் ஷாப் வச்சிருக்கிறார் நம்பர் செவன், அல்லது நம்பர் ஃபைவுக்கு போடலாம் ஒரு லெக்சரர், நம்பர் ஃபோருக்கு போடலாம் ஒரு டிரெக்டர்.
ம்
அப்படி யாராவது மூன்று பேருக்கு தான் வாக்கு போடுவோம். ஏதாவது கேட்க போறீங்களா? என்னட்ட கேட்குறா கேட்கலாம். நீங்கள் தான் கேட்கறதுக்கு ஒரு உரிமைக்காரர். கேட்குறா கேட்கலாம்.
சரி சரி.
இல்லை நன்றி அண்ணியா. ஓகே ஓகே.
நன்றி நன்றி.
என் பேர் டாக்டர் அர்ஜுனா. இந்த ஒரு எலெக்ஷனில் நிற்கிறேன். என்ன தெரியுமா உங்களுக்கு?
சரி சரி சரி, பாத்தோடி தான் நிக்கிறோம்.
ஆ ரைட். அதில் ஊசி ஊசி சின்னதுல அப்போ இதுல பின்னுக்கு எப்படி வாக்கு போறோம்னு கிடக்கப்போ இதுல ஏதாவது விரும்பின மூன்று நம்பருக்கு போடலாம்.
சரி சரி, ரெண்டாவது நம்பர்
இந்த ஒன்பது பேர்ல விரும்பின மூன்றுக்கு எந்த பிடிச்சிருந்தா ரெண்டு, கௌசல்யா பிடிச்சிருந்தா மூன்று, இதுக்கு வேற யாராவது ஒரு ஆளுக்கு போடலாம்.
ரெண்டு
யாராவது மூன்று பேருக்கு தான் போடுவோம். மூண்டை விட கூட வாக்கு இந்த டாக்டரை பிடிச்சிருக்காண்டு எல்லாத்துக்கும் போட்டு விடுறது.
ரெண்டை மட்டும் தான் போடுவோம்.
மூணையும் சேர்த்து போடுறாப்பா.
ஆ சரி, ஓகே.
சரியா, thanks அப்பா. ஓகே ஓகே ஓகே. ஏதாவது கேள்வி கேட்குறீங்க?
உங்களை ஃபாலோ பண்றோம் எல்லாத்துலயும் எல்லாத்துலயும் follow.
Thank you thank you.
நன்றி, வாழ்த்துக்கள்.
அப்போ இதுல என்ன இல்ல எந்த இலக்கம் ரெண்டு, கௌசல்யாண்ட மூன்று, ஏதாவது மூன்று பேருக்கு போடலாம். ஏதாவது கேள்வி கேட்க போறீங்களா என்னட்டு?
கேள்வி நான் உங்களை போக நீங்கள் பார்த்துட்டு இருக்கேன்.
இல்லை ஏதாவது கேள்வி நீங்கள் ஏதாவது நான் ஏதாவது பிள்ளை விட்டுருந்தா எனக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி இல்லை ஏதாவது இல்லை நீங்கள் தான் அட்வைஸ் பண்ணணும்.
நிறைய
அம்மா அப்பா இல்லை தானே, ஸோ நீங்கள் தான் அட்வைஸ் பண்ணணும். என்ன ஏதாவது கேள்வி கேட்க போறீங்களா? நான் விட்ட பிள்ளையில ஏன் சொல்லுவேன், திருத்தணும்னா திருத்தி கொள்றேன்.
நிறைய விஷயங்கள் நீங்கள் மாற்றிட்டீங்களா, அதால எங்களுக்கு சந்தோஷம்.
சரி, சந்தோஷம் பண்ண. ஏதாவது அப்படி இருந்தால் சொல்லுங்க, நான் இன்னும் மாற்றிக் கொள்றேன். இல்லை சரிதானே? Thank you. Okay okay.
Okay, thank you.
சொல்ல தேவையில்லை தானே? இதை ரெண்டு மூன்று அஞ்சுக்கு உதாரணமாக காட்டியிருக்கு. அந்த பட்டியை விட்டு வெளியால போகக்கூடாது. அது ஆக்களுக்கு விளங்கப்படுத்திடுவோம். இந்த பட்டியை விட்டு வெளியால போனால் கேன்சல் பண்ணப்பட்டுரும். ஏதாவது கேள்வி கேட்க போறீங்களா? உண்மையா நீங்கள் உங்களுக்கு மாதம் எவ்வளவு வருமானம் வராது?
கிட்டத்தட்ட வேலை பொறுத்து ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் செவன்ட்டி தௌசண்ட் ஐம்பதாயிரம் அவ்வளோ வராதா? அவ்வளோ வராதா? சரி, எலெக்ஷன் முடிய இது பர்சனலாக என்னட்ட வாங்கோ. நான் ஃபொரின்ல அந்த அம்பு வில்லதில் வைக்கிறதுக்கு உரிய பேக் வந்து அடித்து நான் என்னுடைய ஷாப் இருக்கு, ஆன்லைன் ஷாப் இருக்கு. எலெக்ஷன் முடிய நீங்கள் என்னட்ட வாங்கோ, அந்த ஷாப்பை நான் திருப்பி ஆக்டிவ் பண்ணி தாரேன். இதில் நீங்கள் ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா ஐம்பது ரூபா நூறுரூவான்னு உங்களுக்கு வர்றது. அதில் ஒன்று தச்சா கிட்டத்தட்ட முப்பது டாலர் ரெண்டா ஒன்பதாயிரம் ரூபா வரும். ரெண்டு தச்சு போட்டு பேசாமல் ஒரு மாதிரி பேசாம இருக்கலாம். அது சும்மா அப்படி கவர் மாதிரி எல்லாம் சொல்லி தரேன் நான். லெதரில் வச்சு அடிச்சு செய்தாரீங்களா? நான் கொஞ்சம் அப்படி நேராக அப்படி வெளிநாடுக்கு அனுப்பிட்டு அந்த காசு நேராக உங்களோட பேங்க்ல போட்டு விட்றேன். எனக்கு ஒரு சதம் வேண்டாம். செய்தாரீங்களா? சரி, நான் திருப்பி வந்து காய்க்கிறேன். சரியா? ரைட், தேங்க்யூவா. ஓகே. இவ்வளோ நாளும் டாக்டர் வந்து ப்ரைவேட் செய்யாமல் உழைக்கிறார் தானே, ப்ரைவேட் செய்யாமல் இருக்கிறார் தானே, அப்போ என்னடி வேறு காசு வருது? இப்போ இந்த இந்த பேசிக் சேலரி ஒன்று ஒன்று நாலு ஒன்று ஐம்பத்தி நாலு வெறும் அந்த அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து, டிஸ்டர்பன்ஸ் அலவன்ஸ் அது எல்லாம் சேர்த்து ஓவர் டைம் சேர்த்தா ரெண்டு ஆறு கிட்ட வருது. அப்போ ஜோதிச்சிங்க, ப்ரைவேட் இல்லாமல் ரெண்டு ஆள் இருந்தேன், அதுக்கு தான் இதை பாவிக்கணும் பண்ணுறது. எட்ஸி அண்டு தெரியுமே இல்லை? எட்ஸி தெரியுமா? எட்ஸி ஈபே தெரியும் தானடா உங்களுக்கு? ஈபே மாதிரி ஈபே வந்து எலக்ட்ரானிக் சாமான் எல்லாருமே விற்கலாம் தானே. எட்ஸி டாட் காம் ஒன்று இருக்குது, இடிஎஸ்பை. அது ஸ்ரீலங்காலேருந்து அக்கௌண்ட் இப்போ க்ரியேட் பண்ணிடலாம். அது டூ தௌசண்ட் செவன்டீனில் தான் அந்த அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணினான். அதில் செகண்ட் மோஸ்ட் செல்லு, ரெண்டாவது கூட வில் படுற செ செல்லர் நான். என்ன செய்யணும், லெதர் லேப்பு அந்த அம்பு வில்லு உங்களுக்கு தெரியும் தானே, வில்லு வில்லுன்னு வாங்க அடிக்கடி டாக்டர் வில்லுண்டு. அந்த வில்லு அந்த அது வந்து ஒவ்வொன்றும் மூன்றரை லட்சம் ரூபா நாலு லட்சம் ஒரு ஒரு போகும். அப்போ பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் வரைக்கும் போகும் அந்த போஸ் வந்து. அதை வைக்கிற கவர் வந்து கிட்டத்தட்ட முப்பது ஒரு ஒரிஜினல் போ வந்து கிட்டத்தட்ட two thousand dollars six lakhs கிட்ட போகும். அதில் ஸ்பெஷல் எடிஷன் இருக்குது ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ் அப்படின்னு முப்பது நாற்பது போஸ் கிடக்கு. அதுல அந்த கவர் இருக்குது தானே ராசா, அது வந்து அந்த கொட்டன் துணி இருக்குது தானே, என்ன பிளான் பிளானல்னு சொல்லுவாங்க, பிளானல் துணியில் அதில் தான் அந்த கவர் அடிக்கிறது. அதில் அந்த எண்டில் ரெண்டுலையும் ரெண்டு லெதரில் இப்போ இவங்க இந்த வேலையில மட்டும் ஓடி போய் வேலையை தொடங்க போகிறாங்க. அதில் அந்த அந்த எட்ஸில் போய் பேர் அதில் அந்த கவரில் வந்து லெதர் அடிக்கணும். அடித்தா வந்து முப்பது டாலருக்கு விற்கலாம். இந்த காசுக்கு சரி இருநூறுவா இருநூற்றம்பது ரூபா பார்த்தா ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா. ரெண்டாயிரம் ஒரு பத்து ஒரு நாளைக்கு அடித்தா இப்போ விளங்க ரயில் ப்ரைவேட் செய்யறது. அந்த ஷாப் ரெண்டும் இப்போ டெம்பரரியாக க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கேன்னு அவங்க யாராவது கஷ்டப்பட்டாங்க கொஞ்சம் பேரை பிடிச்சி ஒரு நூறு இருநூறு பேரை போட்டு அது அது நேராக விற்கிறதும் அந்த காசு நேரம் அவங்கள்ட்ட தான் போகும். நான் எடுக்க மாட்டேன். எனக்கு வேலை வேற வேலை இருக்குது தானே. நான் இப்போ வீட்டை இருந்து எனக்கு செய்கிறது. அதோட அரோ வைக்கிறது, அரோ குய்வரன்னு சொல்றது, அதெல்லாம் ஆர்டிஸ்டிக்ல ஃபைரோகிராஃபியில் கீறுறது கையால். இந்த ஃபேஸ்புக்கில் கிடக்கு படங்கள் கீறி போட்டு அதில் எடுத்து ஃபாரினுக்கு இம்போர்ட் பண்ணுறது ஒன்றுக்கு கிட்டத்தட்ட ஃபிஃப்டி தௌசண்ட் வரும். ஒரு நாலு செய்தால் காணும். இவங்களோட சம்பளம் என்ன, அது என்னடா? நான் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட முப்பது நாற்பது செய்வேன் ஒரு மாதம்.
இருபது நாலு போட்டு.
ரைட், இதுக்கு பிறகு கொஞ்சம் ஆட்கள் குறைஞ்சிரும், இப்போ ஓடி போய் அந்த விலை துவங்கிடுவாங்க.
அதான்.
இல்லை அதெல்லாம் என்ன என்ன சொல்கிறேன்னு சொன்னால் சும்மா எங்கள்கிட்ட பொருளாதார திட்டம் இருக்குது, அது திட்டம் இருக்குது. முதல்ல உங்களுக்கு உழைக்க தெரியணும்டா, மற்றவனுக்கு உழைக்க சொல்லி கொடுக்குறதுக்கு என்னடா அது திட்டம் இருக்குது. எட்ஸில் தான் விற்கணும் மண்டி இல்லை. எங்களோட எத்தனையோ சொந்தக்காரர்கள் நல்லா இருக்கணும், யூஎஸ்ஏல இருக்கணும், கடை வச்சிருக்கணும், பெரிய பிஸ்னஸ் மேன் இருக்கணும். இங்கே இங்கே எங்கள்ட இந்த பிள்ளைகளை பிடிச்சி நான் அந்த போ போ அரோ பேக் அது சைனால இருந்து வேண்ட மாட்டான் வெள்ளக்காரன். வெள்ளக்காரன் சைனால இருந்து வேண்ட மாட்டான்னு சொன்னால் அது பூ குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு தெரியும், ஈபேல எடுத்தா சரியான பூரா இருக்கும். ஆனால் ஹேண்ட்மேடு தான் வேண்டுவாங்க. அதுக்கு ஹேண்ட்மேடு இதுதான் எட்ஸி டாட் காம். இதில் ஒரு நூறு இருநூறு பேருக்கு இது முடிஞ்ச ஒரு ரெண்டு மூணு மாதம் நான் வேலை கொடுத்துருவேன். சரியா? இப்போ விளங்கோணும்.
ஏதாவது நாலேஜ் இருக்கணும் அப்போ டெவலப் பண்றது. சும்மா நாங்கள் குளத்தை கட்டுவோம்னு சொல்லக்கூடாது. Right, thank you. ஐயா வணக்கம். உங்களோட பிஸ்னஸை டிஸ்டர்ப் பண்றனோ தெரியல, வியாபாரத்தை டிஸ்டர்ப் பண்றனோ தெரியல.
எல்லாம் கூட கலக்குறீங்க இந்த
ஆ சரி அண்ணே, இது ஊசி சின்னத்தில் போட்டிடுறேன். சுயேட்சை குழு பதினேழாம் நம்பர்ல ஊசி சின்னத்தில் போட்டி விடுறேன். இது இருக்க அப்படிங்கோ. இதுல ஒன்பது பேர் இருக்கிறோம். எந்த எந்த விருப்பிலக்கம் ரெண்டு, தங்கச்சின்ற விருப்பிலக்கம் மூன்று, யாராவது மூன்று பேருக்கு தான் போடணும். மூன்றை விட கூட போடக்கூடாது. ஏதாவது கேள்வி கேட்க போறீங்களா எங்கள்கிட்ட? எங்கள் ரெண்டு பேர்கிட்ட இல்லை, ஏதாவது அட்வைஸ் பண்ண போறீங்களா? நீங்க அட்வைஸ் பண்ணலாம், ஆனால் வேற ஆக்களை அட்வைஸ் பண்ணிடாது, மக்களை அட்வைஸ் பண்ணலாம். என்னடான்னு சொல்லலாம். எனக்கு நான் கேட்டு மாறுவேன். ஏதாவது இருக்கா இல்லை போல? நான் ஏதாவது மாத்தணுமா? இல்லை. நன்றி நன்றி என்ன வா, thank you அண்ணா. என்னோட எலெக்ஷன் கேட்குறேன் ஊசி சின்னத்துல. ஏதாவது கேள்வி கேட்க போறீங்களா என்னட்டு?
இருபத்தி ரெண்டு நேரமாக கேட்கணும்.
ஓ, எல்லாத்துக்கும் பதில் சொல்றேன். நான் ஆறுதலாக வடிவாக பதில் சொல்றேன். தாராளமா.
வந்தா என்ன செய்வீங்க நீங்கள் யாழ்ப்பாணத்துக்கு?
யாழ்ப்பாணத்தை வந்தான்னு முக்கியமான பிரச்சனை எங்கள்கிட்ட போராளிகள். உலகாலம் இயக்கத்துல போய் கால் கை இல்லாம இப்போ அவங்கள வச்சு கணவர் வியாபாரம் செய்து கொண்டிருக்கணும் தானே. ஸோ அவங்களோட வாழ்வாதாரத்தை முக்கியமாக பார்க்கணும். அவங்களுக்கு இப்போ உங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஒரு வீடியோ ஒன்று வந்தது, சாவச்சேரியில் ஒரு கால் இல்லாத அண்ணன் இயக்கத்துல இருந்த அண்ணன் ஒரு ஆள். அப்படியான ஆட்கள் வாழ்வாதாரங்கள்னா சும்மா அவருக்கு மட்டும் இல்லை, முழு பேருக்குமே சேர்த்தன்னு ஒரு தேசிய நிதியம் ஒன்றை கட்டி அமைச்சு அதில் அதில் முதல்ல சொல்லியிருக்கேன் யூடியூப்ல, அதில் ஜட்ஜ் மேலே கொஞ்சம் பொறுப்புள்ளாக்களை போட்டு அந்த காசை நாங்கள் கையாடாம எந்த பேரில் காசை போட்டானே நான் எடுத்து என்ன செலவழிக்கிறோம், காரம் வேண்டாம், உங்களுக்கு தெரியும் தானே. அதை ஒரு தேசிய நிதியத்தை கட்டி எழுப்பி அது கூடாக முதலாவது போராளிகளை பாதுகாக்கிறது, அதுதான் என்னுடைய முதலாவது கொள்கை. ரெண்டாவது தமிழ் தேசியம், மூன்றாவது எங்கண்ட நாட்டில் இருக்கிற டெவலப்மெண்ட் அதில் பார்க்கறது, மற்ற கல்வி, லோயர் வச்சிருக்கிறோம், இன்ஜினியர் வச்சிருக்கிறோம் முதல்ல. ஸோ அவையவே அவை வேண்டிய வேலையை செய்வினோம். நான் எல்லாருக்கும் வேலையை பிரித்து கொடுப்பேன். அது உங்களுக்கு கேட்டதுக்கு ஒரு ஃபைல். வேறு ஏதாவது இருக்கா கேள்வி?
நாங்கள் என்னன்னு சொன்னால் ஒரு ஆள் இருக்கேக்கில் இதுகள் ஒன்றும் செய்யல, இனி செய்து வேலை இல்லை.
ஓ, இது இல்லையா? இப்போ தானே என்ன பார்க்கணும், இப்போ தானே அவங்கள பார்க்கணும். அந்த நேரம் பார்க்கறது தலைவர் இருந்தவர். இப்போ எல்லாருமே அவங்கள வச்சு உழைக்கிறாங்க, ஒத்துக்கொள்றீங்களோ? ஓ, அதால நாங்கள் அவங்கள என்னால் முடிஞ்ச வரைக்கும் அவங்களோட சகோதரங்கள், அவங்களை என்னால் முடிஞ்ச உதவியலை அதுக்காண்டி சும்மா அந்த சின்ன சின்ன வீடு கட்டி போட்டு பெயிண்ட் அடிச்சு கொடுக்குறது அப்படி இல்லை. என்னோட ஐம்பது வருஷத்துக்கு அவ எப்படி நிமிர்ந்து வாழணும், என் பிள்ளைகளோட படிப்பு எல்லாமே பார்ப்பேன் நான். வேற என்ன கேட்க போறீங்க? கணக்க கேள்வின்னு சொன்னீங்க, இல்லை ஒரு கேள்வியோட போயிட்டு
எனக்கு கேள்வி டக்குன்னு
வேற இல்லை.
கேட்டால் சிக்கலாயிரம் வண்டி கேட்குறேன்.
இல்ல இல்ல கேளுங்க கேளுங்க, நீங்க கேட்கணும், நான் அதுக்குரிய பயில சொல்லுவேன். நான் இந்த வழக்கல் சம்பந்தமா கேட்காம, ஏனென்றால் அது கதைக்க கூடாது சம்பந்தமா, அதை விட்டுட்டு வேற ஏதாவது கேட்கலாம்.
நான் பார்க்குறேன், யூடியூப்பில் பார்க்குறேன் உங்களோட எல்லா பிரச்சனையும் இந்த வழி தான் பார்க்குற வேலை டெலிஃபோனில் இதைத்தான் தட்டி தட்டி பார்க்குறேன்.
ஓ, அந்த வழக்கு சம்பந்தமா விமர்சிக்க இயலாது. அது என்னுடைய சரி. என்ன வேணும்னாலும் கேளுங்க அண்ணா, நீங்க தான் கேட்கலாம்.
ஒவ்வொருத்தரை பற்றி ஒவ்வொருத்தர் அப்படி மாறி மாறி இழுத்து கொண்டு போயிடும்.
ஓ, நான் ஒருத்தரை பற்றியும் சொல்லல. ஆக இன்றைக்கு மட்டும்தான் அனுரவை பற்றி சொல்லியிருக்கிறேன். ஏனென்றால் அது நேற்று போலீஸ்கார சொன்னாத்துல அடித்தது குழந்தைய தூக்கி எறிஞ்சே பார்த்துருப்பீங்க. அது பிறகு நான் அந்த விஷயத்த சொன்னேன். அதை தவிர வேற ஒருத்தரை பற்றியும் நான் கதைக்கிறேன்.
சரி,
சரி, வேற ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்கலாம் தாராளமா. நீங்கள் இப்படி அமைதியாக கேட்டால் வடிவா சொல்லுவேன், சும்மா அவன் கத்தி குளர்னா நான் விட்டுட்டு போயிடுவேன். நீங்கள் பண்பான அண்ணன், அதால ரெண்டு கேட்க பதில் சொல்ல மாட்டேன் ஆசை இருந்தது எனக்கு.
அது பிரச்சனை இல்லை.
வேற எதுவும் இருக்கா? இல்லை தானே? ரைட், நன்றி. இந்த இலக்கம் ரெண்டு, கௌசல்யாண்ட மூன்று. இதுல வேற ஒரு ஆளுக்கு நாங்கள் உதாரணத்துக்கு ரெண்டு மூன்று அஞ்சை போட்டு காட்டியிருக்கிறோம். அப்படி உங்களுக்கு இதுல யார் வேணும்? ஒரு டாக்டர் வேணுமா, இன்ஜினியர் வேணுமா, லோயர் வேணுமா, டீச்சர் வேணுமா, அல்லது பிஸ்னஸ் மேன் வேணுமா? யார் வந்து உண்மையா இருப்பினம் எங்களோட மக்களுக்கு பார்த்து இதுல நீங்க விரும்பின மூன்று பேருக்கு போடலாம். இதுக்கு உதாரணமா இப்படி போடுறேன்னு இதுல போட்டு காட்டியிருக்கு. என்னோட வேற ஏதாவது கேட்க போறீங்களோ? இல்லை, நீங்கள் தான் கேட்கணும் ஐயா. நீங்கள் தான் இவ்வளவு காலம் எல்லா அரசியலையும் பார்த்து வந்தார்கள். நாங்கள் சின்ன பிள்ளைகள். இப்போ நீங்கள் எங்கள்கிட்ட கேட்கிற கேள்விகள் நான் இதை மாத்தோணும் திருந்தோணுமெண்டா அதையும் சொல்லுங்க, நான் மாற்றி திருந்தி விடுறேன்.
நான் கேட்கறது ஒன்றும் இல்லை, கேட்கறது ஒன்றும் இல்லை.
விளங்கலே கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லையே. ரைட், நன்றி ஐயா, தேங்க்யூவா. ஓகே, thank ஓமம்
சின்னத்தில் கேட்டிருக்கீங்க. இப்போ எங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் வந்து கூடுதலாக ஊசி தான் பாவிக்கணும் இல்லை.
ஓமம் ஓமம்.
நீங்கள் டாக்டராக இருந்தோண்டு இது ஏன் நிப்பாட்டே இல்லை?
என்னண்டாப்பு உலக அளவுமாடா எனக்கு இப்போ சும்மா ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு பிடிஞ்சோடனே அரெஸ்ட் பண்ணி போட்டுருவாங்க. பதினெட்டு வழக்கு இருக்கு.
ஆ
இனி இந்த ஊசி பாவிக்கிறார்களையும் பிடிப்பான், விற்கிறாக்களையும் எனக்கு தெரியும்.
ஆ
இவ்வளவு காலம் அரசியல்வாதிகள் கொண்டு வந்தாப்பா இதை வித்தது ஆக்களுக்கு. அவை அவை வெளியால போயிட்டு ஆட்டோமேட்டிக்காக அது ஆட்டோமேட்டிக்காக நிற்கும்.
எங்களோட யாழ்ப்பாணத்தில் வந்து இப்போ கூடுதலான பவுடர் ஊசி அடி இதுதான் நடந்துன்றது.
ஓ பார்க்குறாரு. நான் ஜெயிலுக்குள்ள இருந்து நான் பத்தொன்பது நாள் எல்லாமே படிச்சு வச்சிருக்கேன். ஒரு கிராம் என்ன விலைன்ட்டு அங்கே ஒரு ஆள் வித்து ஒரு ஆள் அம்பிட்டவர், எண்பத்தஞ்சு கிலோவோட அம்பிட்டவர்.
எண்பத்தஞ்சு கிலோ.
ஓ அவர்ல அந்த எண்பத்தி நாலு கிலோவையும் போலீசார் எடுத்துக்கொண்டு ஒரு கிலோ மட்டும் போட்டு தான் வழக்கு போட்டிருக்கணுமா. லோயரம்மா பார்த்துக்கொள்ளுங்க. அவருக்கு ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ சாவச்சேரியிலே இருக்கப்போ இதுக்கு அடிமையான ஆக்களுக்கு அது எல்லா இடமும் செய்வோம்.
அப்படி உங்கள்கிட்ட வர்ற ஆட்களை கொஞ்சம் மருந்து கொடுத்து திருத்தி அப்படி எடுக்கலும்னா.
டாக்டர் மாதிரி வடிவா செய்வோம்.
சரி, thank you.
சரி, நன்றி அப்புவா. Okay, thank you. ஊசி சின்னத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா நினைக்கிறேன். நீங்களை இந்த விருப்பிலக்கம் ரெண்டு, கௌசல்யாண்ட விருப்பிலக்கம் மூன்று. இதை பின்னு கண்ணு சுயேட்ச குழுவுக்கு நேரம் பதினேழுக்கு நேரம் இங்கே வாக்கு போடணும். அதை அதை விட ஏதாவது விரும்பின விருப்பு வாக்கு மூன்று பேருக்கு போடணும். இதில் உதாரணத்துக்கு ரெண்டையும் மூண்டையும் அஞ்சையும் போட்டு காட்டிருக்கோம்.
சொல்லுங்க, நீங்க இப்ப அரசியலுக்கு வரதுக்கு முக்கியமான காரணம் என்ன? பெண்களை ஒரு மையப்படுத்தி தான் வந்திருக்கீங்க. ஸோ நீங்க பாராளுமன்றத்துக்கு போனா என்ன செய்வீங்க பெண்களுக்கு?
பெண்களுக்கு பெண்கள் சம்பந்தமான தலைமைத்துவம் நான் முதலே கனகர இது கதைச்சிட்டேன், திருப்பி இங்கே இருக்கிறதால சொல்றேன். பெண்கள் சம்பந்தமா அடக்குமுறைகள் வந்து கூட காணப்படுது. அப்படியான அடக்குமுறைகளை தவிர்க்கிற விதமாக வந்து சட்டங்களை வந்து ஏதாவது சட்டங்களை வந்து ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் பண்ற மாதிரியான விஷயங்கள், மற்றது போரால வந்து பாதிக்கப்பட்ட பெண் தலைமைத்துவம் உள்ள குடும்பங்கள இம்ப்ரூவ்மெண்ட், அதோட வந்து ஏழு வறுமை கோட்டுக்கு கீழே எங்களோட பெண் தலைமைத்துவம் உள்ள குடும்பங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய டொமஸ்டிக் வயலன்ஸும் இருக்குது.
கொஞ்சம் நேரம்.
டொமஸ்டிக் வயலன்ஸ்னு சொன்னால் குடும்ப வன்முறைகள் சொல்லி. அதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வரையும் போனாலும் நீதிமன்றங்களுக்கு போகிறதுக்கான நடைமுறைகள் வந்து என்று இருந்தாலும் பெண்கள் வந்து முன் முன் சென்று போகிறதுக்கான வழிமுறைகள் வந்து குறை. பாதிக்கப்பட்ட பெண்கள்ன்ற படிப்பு நிலையும் சரி கொஞ்சம் குறைவாகத்தான் காணப்படுது. அப்போ அப்படியான தொழில் வாய்ப்புகளை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறேன்னு சொன்னால் டாக்டர் சொன்ன மாதிரி அந்த அந்த ஹேண்ட்மேட் திங்ஸை வந்து நாங்கள் கொண்டு வர்ற நேரம் ஒரு நா ஒரு நாளைக்கு எத்தனையோ டொலர் கணக்கில், அதாவது ஒரு நாள்லேயே பத்தாயிரத்துக்கு குறைவா குறைவா இல்லாமல் கூடுதலாக உழைக்கக்கூடிய வீட்டில் வீட்டில் இருந்து ஒர்க் பண்ணக்கூடிய மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்களை நாங்கள் உருவாக்கி கொள்ளலாம். அதோட வந்து பெண்களுக்கு இப்போ சமூக வலைத்தளங்கள்ல வந்து கூடுதலாக பெண்களுக்கு தனிப்பட்ட தாக்குதல்களை ஒழுங்கு அந்த விஷயங்களை வந்து நாங்கள் தடுக்கிறதுக்காக அது தொடர்பான நடைமுறைகளையும் எடுத்துக் கொள்ளணும் என்றதுதான் இந்த ஒரு தனிப்பட்ட கருத்து என்றதை விட என்னோட கொள்கைக்குள்ள இதுவும் இருக்குது. கூடுதலான சமூக வலைத்தளங்களோட தாக்குதலால தான் இப்போ நிறைய பேர் இப்போ மீடியால நீங்க கூட ஒர்க் பண்றீங்க, நீங்க எத்தனை பேர் முகத்தை காட்டி ஒர்க் பண்றீங்கன்னு தெரியல. ஆனா முகத்தை காட்டி ஒர்க் பண்ற ஆட்களை வந்து கூட பின்னுக்கு தள்ளுற மூலமா எல்லா ஆண்களும் இல்லை, சில சில ஆண்கள் இப்படியான ஒரு வேலையை பாக்குறாங்க. ஆண்களுக்கும் நடக்குது தனிப்பட்ட முறை தாக்குதல், அவதூறுகள், ஆஹ் வைத்தியரத்னா கூட நிறைய அவதூறுகள் சம்பந்தமான போட்டிருக்குது. அப்ப அப்படியான தனிப்பட்ட தாக்குதல்களையும் அவதூறுகளை தவிர்க்கிறதுக்காகவும் வந்து சமூக வலைத்தள போ சமூக வலைத்தளங்கள்ல காணப்படுகிற விஷயங்களை வந்து முக்கியமாக பெண்கள் பின்தள்ளுற நிலைமையில இந்த இப்பத்த தற்கால சூழ்நிலையில சமூக வலைத்தளங்கள் காணப்படுறதால அதை ஒரு இப்பத்த கால நடைமுறையில முதலாவது விஷயமா நான் பார்க்கிறேன். அப்ப அதையும் வந்து ஆஹ் நாங்க பார்லிமெண்ட்ல போய் அது சம்பந்தமாக கதைச்சு அதுக்குரிய கட்டாய நடவடிக்கை எடுக்கணும் பெண்கள் சம்பந்தமா. இதை விட நிறைய இருக்கு சட்டம் சம்பந்தமா வர்றதால நிறைய விஷயங்களை இதுல கதைக்க இயலாது.
ம்.
இப்ப நான் பார்த்த நிறைய வழக்குகள் வழக்குகள்லையும் சரி, பெண்கள் சம்பந்தமான விடயங்களும் சரி, அது வழக்குகளால் தொடர்பு தொடர்பு இருக்கிறதால எல்லாத்தையும் ஓப்பனாக கதைக்க இயலாத அந்த சுச்சுவேஷன்ல ஒரு சில விஷயங்களை நான்
மற்ற நீங்கள் ஒரு சட்டத்தரணி என்ற ரீதியில நேற்றைய தினம் சுன்னாகத்தில் ஒரு பிரச்சனை ஒன்று நடந்ததுதானே, அது தொடர்பாக பாதிக்கப்பட்ட தரப்பினரிடம் நீங்கள் சென்று அஹ், ஒரு நீதியை பெற்றுக் கொடுக்க முடியுமா?
இல்லை, நான் அந்த விஷயத்துக்கு ஏன் போகலைன்னு சொன்னா, நான் டாக்டர்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணினா இப்ப போனா அது அரசியல் விஷயம் ஆக்கிடுவாங்க. இவ்வளவு காலம் இந்த உடனே சொல்லுவாங்க, டாக்டரை விடுங்க, என்ன எந்த பர்சன் இவ்வளவு காலம் என்ன பிரச்சனைங்க போயிருந்தவ உடனே இப்ப இதுக்குள்ள நான் இந்த ஒரு பர்டிகுலர் லோயர் போயிருந்தேன், இதே நான் போய் இதுக்குள்ள நின்றா அது ஒரு அரசியல் விஷயமாக்கி அதுக்காக நான் ஒரு வாக்கு தேடுறதுக்காக போன மாதிரியும் அரசியல் பின்புலத்துக்காக போன மாதிரியும் இருக்கிறதால அது தொடர்பாக இந்த எலெக்ஷன் முடிய ஆறாயிரம்னு சொல்லி வைத்தியரும் அது சம்பந்தமா ஒரு லைவ் போட்டிருக்கிறார். அது தொடர்பாக இதுல கதைக்க நான்
ஆமாக்கா, நீங்க வந்து இப்போ பெண்களுக்கு வந்து நிறைய விமர்சனங்கள் வருது முன்னுக்கு வந்தாலே. ஸோ அந்த மாதிரி நிறைய விமர்சனங்கள் வந்தாலுமே நீங்க எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கு ஒரு எல்லாத்தையும் எல்லா இதையுமே கடந்து வந்து நிற்கிறீங்க. உங்களுக்கு மக்களோட ஆதரவுமே வந்து நிறைய இருக்குது, நாங்க வெளியில பார்த்துருக்கிறோம். ஸோ நீங்களும் நாடாளுமன்றத்துக்கு போய் பெண்கள் எங்களோட சார்பா நீங்க அங்க எல்லா விஷயத்தையும் கதைச்சு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்குவீங்கன்னு நாங்க நம்புறோம். So congrats, all the best.
Thank you.
நீங்க நிச்சயம் போவீங்கன்னு நினைக்கிறோம். ஸோ ஜெயிச்சதுக்கு பிறகு பேசலாம். நன்றி.
Thank you.
இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்களும் சுமந்திரன் ஐயாவும் ஒன்றா நின்ற மாதிரி போட்டோ ஒன்று போட்டு வருது. அதை பற்றி ஒரு கருத்து சொல்லிவிடுங்க. அது அவர் தான் பரவாயில்ல.
எஸ், அதை இந்த இன்ஸ்டாகிராமில் நான் போட்டது எப்போ மே இந்த வருஷம் மே டுவெண்ட்டி ஃபோர்த் எடுத்தது.
மே பதினாலாகுமா
அதோட லீகல் எங்களோட ட்ரைனிங் ப்ரோக்ராம் உண்டு.
பதினாலு
அது எப்பன்னு சொன்னால் திண்ணை என்ன திண்ணையில் எடுத்த பிக்சர்.
என்ன
அதில் எல்லா லோயர்ஸும் நொதர்ன் பார் நொதர்ன் ப்ராவின்ஸில் உள்ள எல்லா லோயர்ஸும் எல்லா பாரும் வந்து அதில் சுமந்திரன் சார் வந்து ரிசோர்ஸ் பர்சனாக வந்தவர். அப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்க ஒரு லோயர்ஸாக எல்லாரும் சேர்ந்து எடுத்த ஒரு ப்ரொஃபஷனல் பிக்சர். அதை எடுத்து கொண்டு வந்து அதான் அதை பிக்சராக போட தான் நான் அதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் டாக்டர் கொடுத்துட்டேன்.
அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். என்னண்டா எந்த ஓ எந்த கண்டஸ்டன்ட் வேற வேறன்னு தெரிஞ்சு முதலே தெரிஞ்சு ஓடி போய் படம் எடுத்து வச்சிருந்து போட்டு அதை போட்டதுக்கு நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
இல்லை, அது இந்த இன்ஸ்டாகிராம்ல இருக்குது. அது ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம், லோயர்ஸுக்கான லீடர்ஷிப் ட்ரைனிங் ப்ரோக்ராம்.
அதில் எடுத்து போட்டிருக்காங்க.
டாக்டர் ஊசி போடுற மாதிரி போட்டோ ஒன்று வந்து அது நிறைய பேர் இருக்கு. ஆனா இந்த இந்த இந்த- இந்த ஊசி ஃபைனலா இருக்கும்.
ஓ ஓ thank you.
இந்த இது டாக்டர் போடுற ஊசி அது அது மீம்ஸ் மீம்ஸ் தானே டாக்டர்.
ஓ ஓ அது என்னண்டா ராசா, இனி இப்ப நான் பார்லிமெண்ட் போனா அதுக்கு பிறகு இங்க படியில பிடிச்சு தான் நான் எல்லாம் செய்ய போறேன்.
என்னன்னு சொன்னா இல்ல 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 ஒன் மினிட் இல்ல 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 நான் என்னன்னு சொன்னா நான் உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு மெசஞ்சர்ல சரி ஃபோன்ல அந்த உங்கள்ட்ட ஃபேஸ்புக்ல நம்பருக்கு சரி நான் நிறைய கால் பண்ணிருக்கேன்.
நீங்கள் தான் வேற ஒண்ணும் இல்லாது. சரி
சொன்னா என்னாலான ஹெல்ப் உங்களுக்கு கிடைக்கணும்ன்றதுக்காண்டி.
சரி, நான் இளம் படியில் எடுத்து போட்டு அவங்கள கையில கொடுப்பேன். நாளைக்கு வரைக்கும் இந்த ரோட்டு வரணும் இப்படி கேவலமா இருக்கக்கூடாது. அதான் இந்த ஆசை.
இல்ல ரோட்டு கேவலம்ன்றதை தாண்டி என்னன்னு சொன்னா சார் தாண்டி அரியண்டங்கள் ஆ, சரி ஆ ஆ.
தயவு செய்து ஓ இல்ல ஒரு பிரதேச சபை உள்ளூர் உள்ளூராட்சி சபையை சொல்றேன் நான். ஓ அதை சொல்றேன் நான். இப்போ உள்ளூராட்சி சபை தானே இப்போ இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சிருக்கணும். பிரதேச சபை தானே இதை பார்க்கணும் ராசா. அதுகளுக்கு நீங்கள் மீட்டிங் வைப்பேன் ராசா. அதுகளுக்கு வாங்கோ, கதைங்கோ, உங்க நல்ல படியில கூட்டின்னு வாங்கோ, அவங்கள போடுங்கோ, நீங்களே செய்யுங்க ராசா.
சரி இல்ல இல்ல.
அதுதான்.